திரு வெள்ளரசன் அவர்களின் சென்னியின் வாள். கொற்றவனும் அமைச்சர் மகனும் தத்தம் பந்தய புரவிகளில் அமர்ந்திருந்தனர். இருவருக்கும் எதிரே பந்தய பாதை நீண்டது. அது முடியும் வரை இரு புறங்களிலும் தீப்பந்தங்கள் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தன. இருவரும் தயாராக இருக்கும் இடத்தில் ஒருவன் கையில் சாட்டையுடன் நின்றிருந்தான். மாளிகை பலகணியில் இருந்தவர்கள், மாளிகையின் முன் கூடியிருந்தவர்கள் என அனைவரும் போட்டியை பார்த்து கொண்டிருந்தனர். சாட்டை வீசி போட்டியை தொடங்கி போன் ஓங்கி வீசினான். சாட்டை சத்தம் கேட்டதும் புரவிகள் சீறிக்கொண்டு ஓடின. கொற்றவரும் அமைச்சர் மகனும் புரவிகளின் வயிற்றில் கால்களை கொண்டு பலமாக உதைத்து அவற்றின் வேகத்தை அதிகப்படுத்தினர். மாளிகையின் முன் இருந்தவர்கள் எல்லோரும் இருவருக்கும் ஆர்ப்பரித்தனர். சென்னி கொற்றவன் புரவி மட்டும் ஓட்டும் விதத்தை நன்கு கவனித்தான். அனைவரும் யார் வெல்லப்போவது என்று ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தனர். கொற்றவன் முன்னேறுவதும் அமைச்சர் மகன் முன்னேறுவதுமாக இருவரும் கடும் போட்டி போட்டனர். இவர்களை கடந்து சென்ற வேகத்தில் பாதையில் தீப்பந்தங்கள் சில அணையக்கூட செய்தன. அதோடு பந்தய கோடும் வந்துவிட்டது. அங்கு கூடியிருந்தவர்கள் இருவரையும் உற்சாகப்படுத்தினர். அமைச்சரின் மகன் கொற்றவனை பார்த்தான். பார்த்த மாத்திரமே அவனுக்கு வியப்பாக இருந்தது. ஏனென்றால் புரவி ஓட்டத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் சிலர் உபயோகிக்கும் விதத்தில் புரவியை இயக்கினான் கொற்றவன். நன்கு புரவியில் படுத்து ஒரு கையில் கடிவாள கயிற்றை பிடித்து கொண்டு மறு கையை புரவியின் உடலோடு வைத்திருந்தான். அவனை பார்க்கும் அமைச்சரின் மகன் பிறகு எதிரே பார்த்தான். போட்டி முடிவுக்கோடு நெருங்கி இருந்தது. அதை கண்டதும் கடுமையாக முயற்சித்தான் அமைச்சரின் மகன். ஆனால் வெற்றி கோட்டை முதலில் எட்டியது கொற்றவன்தான். அதை கண்டு பார்ப்போர் ஆர்ப்பரித்தனர். சென்னி அமைதியாக கொற்றவனை பார்த்து கொண்டிருந்தான். பிடர்த்தலையன் பெரிதும் மகிழ்ந்தான். நித்தலவல்லியும் வெற்றி பெற்ற கொற்றவனை பார்த்து சிரிப்புடன் தன் கரங்களை தட்டினாள். கொற்றவன் புரவியை அமைதிப்படுத்தி பிறகு முறுவலுடன் திரும்பினான். பின்தங்கிய அமைச்சரின் மகன் அவமானத்துடன் பொறுமினான். தலை குனிந்தான். ஏனென்றால் போட்டிக்கு முன்பு அதிகம் பேசிவிட்டான் அல்லவா? இப்பொழுது எந்த முகத்தை வைத்துக்கொண்டு சென்னியை எதிர்கொள்வது என்று யோசித்தவனுக்கு தேறல் போதை விபரீதமான ஒரு முடிவை எடுக்க வைத்தது. மெல்ல தலை நிமிர்ந்து தொலைவில் புரவியில் அமைந்திருக்கும் கொற்றவனை கண்டவன் தன் இடைவாளை உருவினான். அதை அடுத்து கொற்றவனை நோக்கி புரவியை ஆக்ரோஷமாக தட்டினான். அமைச்சரின் மகனின் செயலை கண்ட சென்னி வாயில் சுருட்டுடன் பேணி என்று முணுமுணுத்தான். பிடர்த்தலையனோ, இளவரசே, தூதுவரை காக்க வேண்டும் என்று விரைந்தான். நித்திலவல்லி அந்த அழகனுக்கு எதுவும் நடந்துவிடக்கூடாது என பதைபதைப்புடன் பார்த்தாள். தன்னை நோக்கி வாளுடன் புரவியில் வரும் அமைச்சர் மகனை பார்த்தான் கொற்றவன். விரைந்து சுதாரித்து கொண்டவன் தன் இடைவாளை நோக்கி கையை கொண்டு சென்றான். ஆனால் முன்பே அதை அழித்து விட்டது அப்பொழுதுதான் நினைவுக்கு வந்தது. உடனே சுற்றுமுற்றும் பார்த்தான். பின் புரவியை நகர்த்தி பந்தய பாதையின் ஓரத்தில் நட்டு வைக்கப்பட்டிருக்கும் தீப்பந்தம் ஒன்றினை கையில் ஏந்தினான். அதற்கும் அமைச்சரின் மகன் அவனை நெருங்குவதற்கும் நேரம் சரியாக இருந்தது. அமைச்சரின் மகன் அவன் மீது வாளை வீச கொற்றவன் அந்த தீப்பந்தத்தை வைத்து தடுத்தான். அது இரும்பாலான பந்தம் என்பதால் தாக்குப்பிடித்தது. வாளும் தீப்பந்தமும் மோதியதில் தீப்பொறிகள் பல பறந்து இரண்டு புரவிகளையும் மிரள வைத்தன.
புரவிகள் இரண்டும் முன்னங்கால்களை உயர்த்தி கனைத்தன. அப்போது கூட அமைச்சர் மகன் வாளை சுழற்றினான். அதை கொற்றவன் பந்தத்தை வைத்து தடுத்தான். சில நொடிகள் இருவரும் அவ்வாறே சமரிட்டனர். ஒரு கட்டத்தில் கொற்றவனின் தீப்பந்தம் முற்றிலுமாக உடைந்து போகவே அவன் நிராயுதபாணியாக புரவியில் வீற்றிருந்தான். அந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்துக் கொண்ட அமைச்சர் மகன் பற்களை கடித்து வெறியுடன் அவன் மீது வாளை வீச கையை ஓங்கினான். கொற்றவனை நோக்கி அமைச்சர் மகனின் கை நெருங்கி வந்திருந்தது. ஆனால் அது மணிக்கட்டு வரை வெட்டப்பட்டிருந்தது. அமைச்சரின் மகன் தன் கையை பார்த்தான். அதில் குருதி கொப்பளித்தது. எலும்பும் தெரிந்தது. அவனுக்கு போதையில் வலி தெரியவில்லை. அப்படியே சற்று திரும்பி பார்த்தான். அங்கு மின்னல் வேகத்தில் அவன் கையை தட்டிவிட்டு சென்ற வெற்றிவேல் சென்னி புரவியை திருப்பிக் கொண்டு இவர்களை பார்த்தான். எப்பொழுதும் போல் அவன் வாயில் சுருட்டு புகை கிளப்பிக் கொண்டிருந்தது. கொற்றவனும் அவனை பார்த்தான். பிடர்த்தலேனும் அங்கு புரவியில் வந்து சேர்ந்திருந்தான். சென்னிக்கு முன் கிளம்பியும் அவன் வந்து சேர்வதற்கு முன்பே சென்னி விரைந்து வந்து நீதியை வழங்கியிருந்தான். சென்னி தன் புரவியில் அமைச்சர் மகனை நெருங்கி வந்து நின்று பேசினான். நீ செய்த செயல் சோழ நாட்டிற்கு இழுக்கை தேடி தந்துவிட்டது. தோல்வி அடைந்தவன் வென்றவனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு வீரனுக்கு அழகு. பேணியே நியாயப்படி உன் தலையை கொய்திருக்க வேண்டும். அமைச்சருக்காக மணிக்கட்டுடன் விட்டுவிட்டேன். இந்த பேணியை ஆதுர சாலைக்கு அனுப்பி வையுங்கள் என்றான் சென்னி. அதை அடுத்து வீரர்கள் அவனை புரவியோடு அழைத்துச் சென்றனர். அதன் பின் சென்னி கொற்றவனை பார்த்தான். கொற்றவன் மரியாதையுடன் தலை வணங்கினான். அதில் நன்றியும் இருந்தது. நீதி வழங்குவதில் சோழக்குருதி வான் போன்றது என்பதை நிரூபித்து விட்டீர்கள் இளவரசி, நன்றி என்றான் கொற்றவன். அதற்கு எதுவும் பதிலளிக்காத வெற்றிவேல் சென்னி, வெற்றி பெற்ற இவருக்கு இன்றிரவு நித்திலவல்லியை பரிசாக வழங்குங்கள் என்று மட்டும் கட்டளையிட்டுவிட்டு மாளிகையை நோக்கி புரவியை திருப்பி தட்டிவிட்டான். அதை கேட்ட கொற்றவன் பிடர்த்தலையனை பார்த்து, நண்பா, யார் அந்த நித்திலவல்லி என்று விழிகள் விரிய வினவினான். அதில் கொற்றவனுக்கு இருந்த அச்சமும் தெரிந்தது. பிடர்த்தலையனோ அவனிடம் எதுவும் சொல்லாமல் குறும்புச் சிரிப்புடன் புரவியை திருப்பினான். நண்பா, எங்கு செல்கிறாய்? நில், யார் அது? இங்கு என்ன நடக்கிறது என்று வினவியபடியே அவனை பின்தொடர்ந்து சென்றான் கொற்றவன். மாளிகையை நோக்கி வரும் கொற்றவனை அங்கே இருந்தவர்கள் வாழ்த்தினர். அவன் புரவி ஓட்டத்தை புகழ்ந்தனர். அனைவரையும் விட வெற்றிவேல் சென்னி அன்றைய இரவிற்கு தன்னையே கொற்றவனுக்கு பரிசாக கொடுத்ததை அறிந்த நித்திலவல்லி முறுவலுடன் கொற்றவனை கண்டாள். அதன்பின் கொற்றவனும் நித்திலவல்லியும் பொன்னி நதியோரம் இருந்த மண்டபம் ஒன்றில் சந்தித்து கொண்டனர். Thanks for வாட்சிங். Please subscribe.